ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லினோட வெற்றியை எல்லாராலையும் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியாத நிலைமையில பல பேர் இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஃபர்ஸ்ட் ப்ரோமோலேயே அந்த காண்டின் வெளிப்பாடு நம்ம ப்ரோமோலேயே தெரிஞ்சிருக்கு. ஏன்னா ஜாக்லினோட பொம்மை கழுத்து தனியாக உடம்பு தனியாக பிச்சு எரிஞ்சிருக்காங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்க முடியுது. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த லைக் பட்டன் இருக்கு இல்லையா, அதை லைக் போட்டுருங்க. நீங்கள் லைக் போட்டதான் பல பேருக்கு வீடியோ ரெக்கமெண்டேஷன் ஆகும். நூறுலேருந்து இரநூறுக்கு போகிறதுக்கு நீங்கள் தான் உதவி பண்ணணும். மறக்காம லைக் போட்டுருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லினோட தலை மட்டும், ஜாக்லின் பொம்மையோட தலை மட்டும் உள்ளே எடுத்துகிட்டு போய் வச்சிருக்காங்க. அதோட உடம்பு பகுதியை தான் ராயன் ஹோல்டு பண்ணியிருக்காரு. அதை நான் ஒழுங்காக நோட்டீஸ் பண்ணல. இப்போ நோட்டீஸ் பண்ணும்போது அது வேற மாதிரி இருந்திருக்கு. ஓகே, இது ஒரு பக்கம் நடந்திருக்கு. அதில் தர்ஷிகா தான் எலிமினேட் ஆயிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு காலைல எழுந்த உடனே பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஷாக் ஆகிட்டாங்க. யார் யாருன்னு பார்த்தா ஜாக்லின் அப்படின்னும் போது சொன்ன உடனே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் ஹோல்டு பண்ண முடியாது. அருண்லாம் சொல்றாரு, என்னெல்லாம் இந்த மாதிரி சஸ்டெயின் பண்ணுறதுலாம் அதெல்லாம் ரொம்ப கஷ்டம், முடியாதுப்பா அப்படின்ற மாதிரி அருண். முத்து சொல்றாரு, இது கரெக்டான வாய்ப்பியா, அந்த வாய்ப்பை பயன்படுத்துறது தான் மாசு, வேற லெவலாக பயன்படுத்தியிருக்காங்க ரெண்டு பேருமே அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்போ முத்து சொல்றாரு, நான் என்னமோ ஜாக்லின் இதுவாயிருவா அப்படின்னு நினைச்ச போது எனக்கெல்லாம் ஜாக்லின் விட மாட்டான்னு தெரியுன்ற மாதிரி பேசுறாங்க. யாரு? நம்ம சாச்சனா. ஏன்னா ஜாக்லின் கொடுத்த வாக்குங்க, வாக்கு கொடுத்துட்டு அதை மீறக்கூடாது. இப்போ அந்த வாக்கை மீறி இருந்தானா அவங்களுக்கு தப்பாக போயிருக்கும். ஸோ அதனால கொடுத்த வாக்கை காப்பாற்றணும்னு ஜாக்லின் கடைசி வரையும் நிற்பாங்கன்னு நான் நம்பினேன். அதுதான் நடந்து இந்த டாஸ்க்கை ஜெயிச்சிருக்காங்க ஜாக்லின்ற மாதிரி இருக்கு. முத்துக்குமார் மட்டும்தான் ஜாக்லினை போய் சூப்பர் ஜாக்லின்ற மாதிரி வேற லெவல் பண்ணிட்ட அப்படின்ற மாதிரி பாராட்டினார். மற்றவங்க யாரும் பாராட்டுற நிலைமையில கிடையாது ஜாக்லினை. ஏன்னா அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியல அப்படின்றது தான் பாயிண்ட். அந்த வீட்டில் முக்கால்வாசி பல பேர் இருக்காங்களா, நேம் சொல்லல, பல பேரால் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கவே முடியலன்றது தான் பாயிண்ட். வெளியே போனோன்னே அன்ஷிதா பார்த்து சூப்பர் அன்ஷிதான்ற மாதிரி ஒட்டுமொத்த பாய்ஸ் டீமே கங்க்ராச்சுலேட் பண்ணுறது. முத்து, தீபக், நேற்று யாரெல்லாம் உட்காந்துட்டு அங்கே மார்க் பண்ணாங்களோ, எப்படி யாரெல்லாம் உட்காந்துட்டு ஸோ அங்கே மஞ்சரியை வந்து கலாச்சாங்களோ அவங்கெல்லாம் போயிட்டு வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, இதெல்லாம் பண்றாங்க. அன்ஷிதா நீ வேற மாதிரி பண்ணிட்ட, பிரச்சனை இல்லை, இதுக்கப்புறம் எவனாவது கேட்பானா நீ என்ன பண்ண அந்த பிக் பாஸ் வீட்டிலன்னு இதை சொல்லு அப்படின்னும் போது நீ கேட்டாலும் இதுதான் சொல்லுவோம் முத்துன்ற மாதிரி முடிச்சிட்டாங்க. ஸோ நானும் மேக்ஸிமம் ட்ரை பண்ணேன், என்னால் முடியல, அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணி விட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நேற்று நடந்த நிகழ்வுகள் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. ஆனால் ஜாக்லின் வேற மாதிரி ப்ளே பண்ணிட்டா. ஃபர்ஸ்ட் பொம்மையை வைக்கிறேன்னு சொன்னா அதுக்கப்புறம் வந்து என்னை கன்வின்ஸ் பண்றா, என் பொ பொம்மையை நீ இன்னைக்கு இன்னைக்கு வச்சிரு, நாளைக்கு நானே எடுத்து கொடுக்குறேன்னு சொல்றா, அது எப்படி நியாயமாகுன்றாங்க. ஸோ ஜாக்லின் என்ன நேற்று வாக்கு கொடுத்துருக்காங்க, மஞ்சரியோட பொம்மையை எப்படி கொடுக்க முடியும்? நாளைக்கு நான் எடுத்து தரேன்னா அது நாளைக்கு நான் கொடுத்த வாக்கு முடிஞ்சிருதுல. ஸோ இன்னைக்கு மஞ்சரியோட பொம்மையை சேவ் பண்ணா என் வாக்கு முடிஞ்சு போச்சு, நான் தப்பிச்சிட்டேன், அதுதானே பாயிண்ட். மறுநாள் எடுத்துக்கிட்டா அந்த வாக்குல வரல. இதை கூட புரியாம இதை உட்காந்துட்டு மாத்தி மாத்தி பேசினா, நான் ஒரே ஸ்டாண்ட்ல இருந்தேங்க, ஆரம்பம் முதல் ஒரே ஸ்டாண்ட்ல இருந்தேன், அவன் தான் மாத்தி பேசினா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க அன்ஷிதா. அன்ஷிதா நீங்க ஒரு தீபக் ப்ரோ வேணும், மஞ்சரி வெளியே போகணும், நீங்க ரெண்டு ரீசனுக்கா இருக்கீங்க. ஜாக்லினை காப்பாத்தினவுக்காக ஜாக்லின் இருக்கிறதுல எந்த தப்பு? வாக்கு கொடுத்து அதை மீறாம இருக்கணும்ன்றது என்ன தப்பு? புரியலையா எங்களுக்கு? அவங்க ஒரு வாக்குக்காக நின்னா நீங்க நின்னா கரெக்டு, ஜாக்லின் நின்னா தப்பாங்க.
அப்படின்ற ஒரு ப்ரொஜெக்ஷன் தான் ஏற்படுத்துது. ஸோ வேற மாதிரி ட்விஸ்ட் பண்ணி இப்படிலாம் விளையாடி இருக்காங்க போல இருக்கு அப்படின்ற மாதிரி முத்து பேசுறாரு. அப்போ நீ எடுத்துட்டு போய் வச்சிருக்கலாம்ல, ஸோ இன்னைக்கு வைக்கிறது எப்படின்னா மஞ்சரியோட பொம்மை நாளைக்கு எடுத்து கொடுக்குறது இன்னைக்கே எடுத்துட்டு போய் வச்சிருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி முத்துலாம் பேசுறாரு. ஆனா சொல்றாரு, ஸோ ஜாக்லின் பண்ணது ஒரு கிளவரான கேம், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா யாரா இருந்தாலும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அந்த மாதிரி தான் யூட்டிலைஸ் பண்ண முடியும். ஸோ ஒரு வாப்பு வாய்ப்பர்ச்சுனிட்டி கிடைத்தது கரெக்டாக யூஸ் பண்ணி கேம் விளையாடுறது அதுதாங்க கேமு, இதில் என்ன தப்பு இருக்குன்ற மாதிரி முத்துக்குமார் இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஸோ ஆனால் ஜாக்லினோட வெற்றியை பல பேரால் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியல வீட்டுக்குள்ள அப்படின்றது தான் பாயிண்ட். இன்னொரு பக்கம் தீபக் ப்ரோவே போயிட்டார்ல, அப்புறம் எதுக்கு நீ இந்த பொம்மையை ஹோல்டு பண்றலாம் என்கிட்ட வந்து கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணாங்க. ஸோ தீபக் அண்ணன் ஓட முடியும், நீங்கள் எனக்காக தானே நீங்கள் விட்டு கொடுத்தீங்கன்னா அப்படி தானேன்ற மாதிரி கேட்கும்போது, ஆமாம் நான் உனக்காக தான் விட்டு கொடுத்தேன், நீ அவள் நேரம் ஹோல்டு பண்ணுறது எனக்கு பிடிக்கல, பட் எனிவே ஸோ நீ அவள் நேரம் எஃபெக்ட் போட்டிருக்கு சூப்பர் தேங்க்ஸ்ன்ற மாதிரி தீபக் அவருடைய நன்றி கடனை செலுத்தி விட்டார். ஸோ இதில் வந்து அன்ஷிதாவால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல, அவங்களோட டிஃபீட்டை அக்செப்ட் பண்ணல. இன்னொரு பக்கம் அந்த ரவுண்டு சோபா இருக்குல்ல, அந்த கண்ணாடி ரவுண்ட் சோபாவில் அங்கே போயிட்டு உட்காந்துக்கிட்டு ஆனந்தி இவங்கெல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஜாக்லின் இதை பண்ணிருக்கக்கூடாது, ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணிருக்கணும். ஏங்க ஆனந்தி உங்கள் கேமை நீங்கள் விளையாடுங்களேன், ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணுறது உங்களோட வச்சுங்க, அந்த வெங்காயம் மண்ணா கட்டிலாம் தேவையில்லை. அதில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஜாக்லின் ஃபர்ஸ்ட் உள்ளே போயிட்டு இருந்தா அவள் ஹோல்டு பண்ணியிருக்க மாட்டா, மஞ்சரி ரொம்ப நேரம் ஹோல்டு பண்ணியிருக்க மாட்டா, ஜாக்லின் இதை எடுத்துகிட்டு போய் வச்சிருப்பா. ஸோ இது என்ன அவங்க கன்வின்ஸ் பண்ணி அவங்கள உட்கார வச்சாங்க, உட்கார வச்சு இவங்க அவங்களுக்காக போராடினாங்க. இதில் என்ன தப்பு இருக்கு, உங்களோட கேம் பிளே உங்களோட வச்சுங்க, இதில் என்ன தப்பு இருக்குன்றது தான் பாயிண்ட். அதை புரியாம அப்படி விளையாடி இருக்கணும், இப்படி விளையாடி இருக்கணும், நொப்படி விளையாடி இருக்கணுன்ற மாதிரி அங்கே திரும்ப திரும்ப அந்த இதுவை தான் கொட்டிகிட்டே இருக்காங்க ஆனந்தி. இன்னொரு பக்கம் அன்ஷிதா வந்து சொல்றாங்க ஜாக்லின் செம கிளவரா மூவ் பண்ணிட்டா, அவ தீபக் ப்ரோ வைக்கக்கூடாதுன்றது தான் எண்ணம், இது வேற மாதிரின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல வந்து சௌந்தர்யாலாம் வந்து ஜாயின் பண்ணிட்டோம், அதெல்லாம் எண்ணம் கிடையாது. தீபக் ப்ரோ உள்ள போறது மஞ்சரி உள்ள போறதுலாம் அவளை எண்ணம் இல்லை, அவள் தான் அவளை காப்பாற்றணும், அவள் காப்பாத்திட்டா, அவளுக்கு வாக்கு கொடுத்துட்டாங்க, மஞ்சரிக்கு வாக்கு கொடுத்துட்டா, அந்த வாக்கா காப்பாற்றணுன்றது கடைசி நொடி வரையும் நிப்பான்றதான் பிளானு, அதை தான் அவன் பண்ணா, இதுல தப்பே கிடையாது. நீங்க சொல்ற மாதிரி தீபக்கை இது பண்ணணுன்றதெல்லாம் இன்டென்ஷன் கிடையாது, அவ அவளுக்காக நின்று இருக்கா, இதுல எப்படி தப்பாகும் அப்படின்றதான் பாயிண்ட்டை வந்து யாரு ஆனந்தியுமே சொல்றாங்க, ஒரு பாயிண்ட்ல வந்து இவங்களுமே சொல்றாங்க, சௌந்தர்யா சாச்சனா கூட அந்த இடத்துல வந்து சொல்றாங்க. அதை அவங்களால அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியல. ஏன்னா டிஃபீட் ஆயிட்டாங்கல்ல, அன்ஷிதா டிஃபீட் ஆனதால் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியல. வன்மத்தை கொட்டாம இருக்கலாமே தோத்துட்ட பிறகு திரும்ப திரும்ப நீங்க ஒரு வாக்குக்காக நிற்கும் போது ஜாக்லின் வாக்குக்காக நிற்க கூடாதா அப்படின்றதான் தோணுச்சு. இதற்கு நடுவில் ஜாக்லின் வந்து பாத்தீங்கன்னா அன்ஷிதா கிட்ட பேச ட்ரை பண்றாங்க. அன்ஷிதா அவங்க கிட்ட பேச விருப்பம் இல்லை, நான் பேச முடியாது கிளம்புன்ற மாதிரி மூஞ்சில் அடிச்சா போல சொல்லிட்டாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு அது ஏன் அப்படி பண்ணணும் அப்படின்றது தான் டாஸ் டாஸாக பண்ணணும். ஸோ என்னன்னா அன்ஷிதாக்கு என்ன கோவம்னா, அவள் வந்தா மஞ்சரி வந்து சொன்னா விட்டுருவேன்னு நீ சொன்னல, ஆனால் மஞ்சரி வந்து பேசியுமே நீ விட்டு கொடுக்காம இருந்தது அது எப்படி நியாயமாகும், அது தப்பு தானே அப்படின்ற மாதிரி இவங்க ஸ்டாண்டில் நிற்கிறாங்க. ஏங்க அவங்க வந்து முழுசா விட்டு கொடுதுன்னு சொல்லவே இல்லையே, நீ இந்த அளவுக்கு ஹோல்டு பண்ற, நான் இருந்து ஹோல்டு பண்ணணுன்ற மாதிரி ஒரு கில்ட் ஃபீலிங் தானே உருவாக்குறாங்க. ஆனால் ஜாக்லின் சொன்ன வாக்கை காப்பாற்றணும்னு அவங்க ஸ்டாண்டில் நின்னாங்க. அதில் எனக்கு எந்த விதமான தப்பும் தெரியல. உங்களுக்கு என்ன தோணுது மக்களே, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இப்போ மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்க் நடக்குது, அதை முடிச்சுட்டு வந்து சந்திக்கிறேன். பாய் கைஸ், மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பட்டன் இருக்கு, லைக் போட்டுருங்க, லைக் போட்டுருங்க.